சொல்லிட்டேன். ஒரு நாள் ரட்சாபந்தன் திருநாளை முன்னிட்டு ஒரு பசு ஒரு புதுமையான யோசனை செய்தது. அது ஒரு ராகி மரம் நட்டது. அந்த மரத்துக்கு தினமும் அன்பாக தண்ணீர் ஊற்றி வளர்த்தது. சில நாட்களில் அந்த மரம் பெரியதாக வளர்ந்தது. அதிலிருந்து நிறைய ராகிகள் மலர்ந்தன. பசு அந்த ராகிகளை மரத்திலிருந்து பறித்து அவற்றை விற்று சிறிது பணம் சம்பாதிக்கும் எல்லாவுக்கு சென்றது. அங்க பசு மகிழ்ச்சியா ராகில விற்றுக்கிருந்தது. அதே சமயம் திடீரென்று ஒரு பயங்கரமான சூனியக்காரி அங்கு வந்தாள். அவளை பார்த்தவுடன் மக்கள் பயந்து ஓட ஆரம்பித்தார்கள். ஆனா அந்த பசு அஞ்சவில்லை. அது உடனே தன் நண்பனான மாட்டுக்கால பைன்சாக்கு போன் செய்து எல்லா விஷயத்தையும் சொன்னது. பைன்சா உடனே தனது போர் விமானத்துல வந்து அந்த சூனியக்காரியை கயிறுகளா கட்டி அடைத்து விட்டான். அந்த சம்பவத்துக்கு பிறகு எல்லோரும் சந்தோஷமாகிவிட்டார்கள். பசுவுக்கும் பைன்சாவுக்கும் நன்றி சூரி. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்ன மகிழ்ச்சியாக சூச்சலிட்டார்கள். விளக்கம்: இந்த கதை நமக்கு சொல்லுவது, அஞ்சாம தைரியமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வெல்லலாம்.